வணக்கம். முக்கிய செய்திகள். கடந்த ஐந்தாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நூற்றி நாற்பத்தி மூணு அத்திப்பட்டு கிராமத்தில் உள்ள மூன்று நான்கு ஐந்து ஆகிய வார்டுகளுக்கு உட்பட்ட ஏரியில் ஆகாயத்தாமரை அதிகமாக வளர்ந்த காரணத்தினால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் கால்நடை பயன்பாட்டிற்கும் மற்ற உயிரினங்கள் பயன்பாட்டிற்கும் நீரானது பயன்படாமல் இருந்து வந்த நிலையில் இது குறித்து மீஞ்சூர் நகராட்சி நிர்வாகத்திற்கு பல முறை தகவல் தெரிவித்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாததனால் அத்திப்பட்டு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தை சார்ந்த கால்நடை விவசாயிகள் ஒன்று கூடி ஸ்ரீனிவாசன், ஸ்ரீதர், சிவா, சசி, விஜயன், கருணா, சங்கர், லோகநாதன், சிவகுமார், கோட்டீஸ்வரன், ரமேஷ், எம் ஆர் சீனு, விஸ்வநாதன், கஜா, ரவி, சதீஷ், கார்த்திக், கண்ணன், கோதண்டம், ஹரிபாபு, பால்ராஜ், தினேஷ், ஜெய் மற்றும் ஹரிகிருஷ்ணன் தேவதாஸ் ஆகியோர்கள் இணைந்து கூட்டம் நடத்தி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி ஆகாயத்தாமரையை தாங்களே களத்தில் இறங்கி சுத்தம் செய்வது என்று முடிவெடுக்கப்பட்டது. இந்த முடிவின்படி களத்தில் சதீஷ், கார்த்திக், கண்ணன், கோதண்டம், ஹரிபாபு, பால்ராஜ், தினேஷ், ஜெய் மற்றும் ஹரிகிருஷ்ணன் தேவராஜ் ஆகியோர்கள் களத்தில் இறங்கி ஆகாயத்தாமரையை சுத்தம் செய்து இன்று மக்கள் பயன்பாட்டுக்கும் கால்நடைகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நீர் ஆதாரத்தை வெளிக்கொண்டு வந்துள்ளனர். இதனால் அந்த பகுதி மக்கள் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துள்ளார்கள். நீரின்றி அமையாது உலகு என்ற வார்த்தைக்கு ஏற்ப இன்று அத்திப்பட்டு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினர் செய்திருக்கும் இந்த செயலானது போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது என்று கால்நடை விவசாயிகள் முன்ற முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் திரு தங்க சாந்தகுமார் அவர்கள் அத்திப்பட்டு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகளை வெகுவாக பாராட்டினார். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி தொகுப்பு சாய்கண்ணன், தலைமை நிலை செயலாளர். செய்தி வாசிப்பது தரணி யுவராஜ்.